Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமார் நிஜமாவே திருந்துட்டாரு அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அரசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. நீ என்ன மன்னிச்சியோ இல்லையோ, ஆனால் கேஸை வாபஸ் வாங்கிட்ட, அதுவே நான் மன்னிப்பாக தான் நினைக்கிறேன். ஆனால் நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் உனக்கு பண்ண துரோகத்துக்கு வேற ஒரு பொண்ணாக இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்ததை பார்த்து எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. முக்கியமாக நம்ம சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது, இவன் இந்த மாதிரி ஒரு மோசமாக கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிட்டானே அப்படின்னு. குமார் பண்ணின மோசமான செயலுக்கு அரசியோட காலில் விழுந்தது சாதாரண விஷயம்தான். ஆனால் பொதுவாகவே இந்த சமுதாயத்தில் ஒரு ஆம்பளை பொண்ணு காலில் விழுந்துட்டான் அப்படின்னு எல்லாருமே அசிங்கமாக பேசுவாங்களே அப்படின்னு யோசிக்காம நம்ம குமார் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டானேன்னு சக்திவேலுக்கு கோபம். அதே மாதிரி தான் இங்கே பாண்டியனுமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு, என்ன பொசுக்குன்னு இவன் காலில் விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் காலில் விழுறவன் கிடையாதே, இவன் பயங்கர திமிரு பிடிச்சவனாச்சே அப்படின்னு தான். ஆனால் குமார் நிஜமாவே திருந்துட்டாரு அப்படிங்கிறத அவங்க எல்லாருமும் நம்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இங்கே வந்து ஹைலைட்டே. அதாவது பாண்டியனை சேர்ந்த எல்லாருமே, அந்த அரசி குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நம்பிட்டாங்க. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அவன் வந்திருக்கானா கண்டிப்பாக அவன் திருந்திட்டு இருப்பான், அதனால தான் அவன் மன்னிப்பு கேட்குறான் அப்படின்லாம் சொல்லிட்டு அரசி இந்த விஷயத்தை பண்ணினதுக்கு காரணம், அதாவது குமார் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, குமார் பண்ணின தப்புக்கு அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தண்டனை அனுபவிக்கிற வழி வேண்டாம். அதே மாதிரி கோமதியும் அந்த குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. இதில் பாண்டியனுக்கும் உடன்பாடு இருந்தது. இப்போ எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாண்டியன் சொல்கிறாரு, நீ அவனை மன்னிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா, ஆனால் இந்த முடிவை நீ எடுக்க போகிறேன்னு சொன்னப்போ நான் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் உன் அம்மாவை முன்னே நிற்க வச்சு இந்த விஷயத்தை நீ சொல்லும்போது அவளுக்காக தான் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் இப்போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன்ப்பா, அவன் நிஜமாவே திருந்துட்டான். இல்லாட்டினா உன் காலில் விழுற அளவுக்கெல்லாம் அவன் அவ்வளோ இறங்கி எல்லாம் போகிறவன் கிடையாது இல்லை, அவ்வளோ திமிரு பிடிச்சவனாச்சே அப்படின்லாம் எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்னு கதிரு, நம்ம செந்தில், சரவணன் எல்லாருமும் சொல்கிறாங்க. கோமதி எதுவுமே பேசாமல் அரசியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் எனக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் உன்கிட்ட கூட கேட்கலையேடி, என் அண்ணன் பையனை காப்பாற்று, அவன் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்குன்னு உனக்காக எப்படி தோணுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை பிரிஞ்சு இருந்த அந்த கொஞ்ச நாள்லையே உன்னோட வலி என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சுமா, அந்த வலியை அந்த கொஞ்ச நாளே உன்னை பார்க்காம பேசாமல் என்னால் தாங்க முடியலை. ஆனால் நீ இத்தனை வருஷமா எப்படி தாங்கிட்டு இருந்திருப்பல்ல, உனக்கு எவ்வளோ வலிக்கும், கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் அம்மாச்சி கூட பேச முடியும், அவங்க கூட சகஜமாக இருக்க முடியும்னு ஒரு கனவோட தானே நீ இருப்ப, அந்த கனவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஆயிருந்திருக்கும். நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கலைன்னா அவங்க விரோதத்தை இன்னும் அதிகப்படுத்தியிருப்பாங்களே தவிர குறைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மறுபடியும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க கோமதி அரசிக்கு.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போது என் பழைய மகளாக நீ இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்லாம் நம்ம பாண்டியன் சொல்லிட்டு இருக்கும்போது ஓகே எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு ஒரு பக்கம் அப்படியே எரியுது. என்னடா இது எல்லாரும் ஒன்றாயிட்டாங்களே, நம்ம தான் இந்த வீட்டில் உதவாக்கரையாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு தோண ஆரம்பிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எப்படியாவது அரசியை திரும்பவும் சதீஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு இங்கே கிளம்பி வராங்க. அவங்க வரும்போதே இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு ஏதோ கோவமாக தப்பான ஒரு விஷயத்துக்காக வராங்க அப்படின்னு, அவங்க சம்மந்தம் பேசுறதுக்காக வராங்கன்னு இவங்க யாருமே கெஸ் பண்ணலை. ஸோ லாஸ்ட் டைம் வந்து உட்காருங்கன்னு சொன்னப்போ அவமானப்படுத்தினாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே. இப்போ உள்ளே வரும்போது எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது என்ன வீட்டுக்கு வந்தவங்கள வாங்க உட்காருங்கன்னு கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தாச்சி, வாங்க உள்ள அப்படின்னு நம்ம கோமதி அவங்கள கூப்பிடுறாங்க. அது சரி ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு வா காப்பி கொடுக்கறது அப்படின்னு. என்ன கோமதி அவங்க கேட்கணுமா, உனக்கு தெரியாதா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதோ இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்கள சிறப்பாக கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நாங்கள் சும்மா தான் வந்தோம், கோர்ட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் நாங்களும் கேள்விப்பட்டோம், அரசி இவ்வளோ தைரியமாக பெரிய மனசு பண்ணி அவனை மன்னிச்சதே உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், இந்த மாதிரி தான் பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாண்டியனுக்கு ஒரு விஷயம் தோணுது, பிள்ளைய எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல், அதுவும் வளர்க்க தெரியாமல் வளர்த்ததும் இல்லாமல் இப்போது தலை குனிஞ்சு நிற்கிறீங்கன்னா அது உன் பொண்ணு பண்ண தப்பு, இப்படி தான் பொம்பளை பிள்ளைய வளர்க்குறதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போனாங்க கல்யாணம் நின்னப்போ. இப்போ அதே வாயில இப்படி தான் பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பாண்டியன் சிரிக்கிறாரு. என்ன தம்பி அப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா உலகத்தை நினச்சேன் சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கக்கா என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. இல்லை சதீஷ்க்கு திரும்பவும் அரசியை பேசி முடிச்சிடலான்னு தான் கேட்க வந்திருக்கோம், அதை பற்றி பேச தான் நாங்கள் முக்கியமாக இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் மௌனமாக ஆயிடுறாரு. எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இவங்களா இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா இல்லைக்கா நீங்கள் வந்ததை பார்த்தா சதீஷ்க்கு ஏதோ நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதை சொல்கிறதுக்கோ இல்லை எங்களை வரவேற்கிறதுக்கோ வந்திருக்கீங்கன்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தோட வந்திருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் கட்டுனா அரசியை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்றுட்டுருக்கான். இப்போ வரைக்கும் இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் தான் சம்மதிக்காமல் இருந்தோம். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அரசியை நாங்கள் நம்பாமல் இருந்தாலோ, நாங்கள் பண்ணின தப்பை உணராமல் இருந்தாலோ நாங்கள் பாவம் பண்ணவங்களா ஆயிடுவோம் இல்லை தம்பி, அதான் அரசி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாங்கள் விலகி இருக்கவே கூடாது, அதனால தான் எப்படியாவது ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் பாண்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனிமே அரசியோட கல்யாண விஷயத்தில் நான் எந்த முடிவும் எடுக்கிற ஒரு ஐடியாவில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி தம்பி இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்லாம் எதுவும் சொல்லிடாதீங்க, தயவு செஞ்சு பேசிக்கலாம், எதுவாக இருந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பேசுறதுக்கு என்னக்கா இருக்குது, அதான் நான் சொன்னேனே அரசி தான் முடிவெடுக்கணும் அப்படின்ட்டு. சரி நான் என் பையன் சதீஷவே நேரில் வந்து பேச சொல்கிறேன், அவன் தான் அரசி கூட எப்படா பேசுவோன்னு துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கக்கா அனுப்புங்க, பேசட்டும், ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கட்டும். ஆனால் என் பொண்ணுக்கு சம்மதம் இல்லைன்னா இந்த கல்யாணத்தில் எனக்கும் சம்மதம் இல்லை தான், அவள் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எனக்கும் சம்மதம் தான் அப்படின்னு. அப்புறம் என்னை மன்னிக்கணும் அப்படின்றாங்க. எதுக்குக்கா மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது, இல்லை எனக்கே என்ன நினச்சா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. கல்யாணம் தான் நின்று போச்சு, உங்களுக்கும் நஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கூட யோசிக்காமல் எங்கள் கல்யாணத்துக்காக செலவான பணத்தை திருப்பி கேட்டு வாங்கிட்டு போனேன்னு எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. என் பையன் அந்த பணத்தை தொடவே இல்லை, நான் அப்படியே வச்சுருந்தேன். நீ உங்ககிட்ட வாங்கிட்டு போனதை அப்படியே தான் வீட்டில் வச்சுருந்தேன். இந்த தம்பி வாங்கிக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன் வந்துட்டு, அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்குள்ளே என்னக்கா, உங்களுக்கு கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல, நான் கொடுத்துட்டு போயிடுறேன் தம்பி, நீ வாங்கினாதான் நீ என்னை மன்னிச்சுட்டு தான் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா மனசார சொல்கிறேன், நான் உன்னை மன்னிச்சிட்டேன், எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை. நான் எப்போவுமே உறவுகளுக்கு மரியாதை கொடுக்குறவன். நீங்கள் திரும்பவும் என்கிட்ட நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி உணர்ந்து வரீங்கல்ல, அதுவே எனக்கு பெரிய விஷயம். இந்த பணத்தெல்லாம் நான் எதிர்பார்க்கலக்கா, எப்போவுமே நான் பணத்துக்கெல்லாம் பெருசாக முக்கியத்துவம் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே, அதாவது சதீஷோட அப்பாவுமே கெஞ்சுறாரு. ஐயோ நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, கல்யாண விஷயத்தில், அதாவது இதெல்லாம் ஓகே தான், ஆனால் கல்யாண விஷயத்தில் என்ன நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க கூடாது. அரசி என்ன முடிவு எடுக்கிறாளோ அதே தான். அவள் வாழ்க்கையில் நான் அவசர அவசரமாக ஒரு முடிவெடுத்து அவள் வாழ்க்கைக்கு எடுத்த வரைக்கும் போதும், இனிமேல் நான் அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு சதீஷனை அனுப்புறேன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அரசிக்கு வேற அதிர்ச்சியாக இருக்குது. வெளியே பேசிட்டு இருந்தது எல்லாமே அவங்க காதுலயும் விழுந்துட்டு தான் இருந்தது. இப்போ பாண்டியன் ரூம்குள்ளே போயிட்டு அரசி கிட்ட பேசுகிறாங்க. வெளியே பேசினதெல்லாம் உனக்கு கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். உன் அத்தை என் அக்கா திரும்பவும் சதீஷுக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்ன பதிலும் உனக்கு கேட்டிருக்குமேப்பா, எனக்கு இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் பொண்ணு என்ன முடிவெடுக்கிறாளோ அதுதான் எல்லாரோட முடிவும் அப்படின்னு சொல்லிட்டேன்ப்பா. சரிதானே அப்பா சொன்னது சரிதானேப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அரசி அமைதியாக பாண்டியனை பார்க்குறாங்க. இல்லைப்பா என்னடா அப்பா இப்போ ஒதுங்கி நிற்கிறாருன்னு நினைக்காத, அவ்வளோ பெரிய முடிவு நீ எடுத்த, உண்மையிலே பெரிய மனசு வேணும் அதுக்கெல்லாம். நீ தான் எல்லா கொடுமைகளையும் அனுபவிச்ச, நீ அப்பா அம்மாவுக்காக யோசிச்சு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிட்ட, குமாருக்காகவும் அந்த குடும்பத்துக்காகவும் யோசிச்சு இப்போ கூட அவங்க எல்லாரையும் மன்னிச்சிருக்க. ஆனால் உன்னை பற்றி நீ எப்பவுமே யோசிக்கல. அவனை காதலிச்சதுக்கு காரணம் என்ன, அவன் என்ன அவ்வளோ நல்லவனான்னு கேட்டதுக்கும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர முடியும் அப்படின்னு குமார் சொன்னதா சொன்னேன். ஆக மொத்தம் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரை பற்றியும் யோசிச்சியே தவிர உன்னை பற்றியும் உன் சந்தோஷத்தை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் இப்போ வரைக்கும் நீ யோசிக்கவே இல்லை. அதுதான்ப்பா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது உன் அம்மா அப்படிதான், அவளுக்கு வேண்டியதை என்னதான் கேட்டு பண்ணிக்கிறா அப்படின்னா கூட குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சந்தோஷத்தை தான் பெருசாக நினப்பா. நீ அப்படியே உன் அம்மா மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ என் ஆத்தாவே என் கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் பாண்டியன் எமோஷ்னல் ஆகுறாரு. அதுக்காக என்னடா அப்பா இப்படியெல்லாம் நம்ம கிட்ட பேசுகிறாரே, அப்பாவோட சந்தோஷத்துக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நினச்சிடாதப்பா. எனக்கு அப்படியெல்லாம் எந்த விருப்பமும் கிடையாது. அவங்க எப்போ என் பிள்ளைய வாரி தூத்திட்டு போனாங்களோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன், அவங்க திரும்பவும் நம்ம உறவு இல்லை அப்படின்னு. அவங்க திரும்பவும் உறவு கொண்டாட வராங்கன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன், நான் மன்னிச்சிடுறேன். அவங்க பேசின எல்லாத்தையுமே நான் மறந்துடுறேன். ஆனால் உன்னை பேசினதை என்னால் மறக்க முடியாதுப்பா. கண்டிப்பாக நீ இந்த கல்யாணத்துக்கு உனக்கு சதீஷ் ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா சம்மதம் சொல்லு, வேண்டான்னு தோணுச்சுன்னா நீ வேண்டான்னு சொல்லியிருப்பா. அப்பா எந்த விதத்துலையும் வருத்தப்பட மாட்டேன், கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியும் நீ உடனே கூட பதில் சொல்லாத, யோசிச்சு சொல்லு அப்படின்னு பாண்டியன் அங்கேருந்து போயிடுறாரு. அரசி நல்லாவே யோசிக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்து குமாரை காதலிச்ச டைம்ல இருந்து எல்லாமே குமாரை எப்படி எதிர்பார்த்தாங்களோ நம்ம அரசி அந்த மாதிரி குமார் இப்போதான் இருக்காரு. ஆனால் நம்ம அரசிக்கும் குமாருக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அரசி அந்த வீட்டுக்கு போனப்போ அவ்வளோ கொடுமைப்படுத்தினாரு, தேவையில்லாமல் அடிச்சாரு, திட்டுனாரு, மண்டையில கொட்டுனாரு. அரசி தான் குமாரை அதிகமாக டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னா கூட அரசியுமே அங்கே ஒன்றும் நிம்மதியாக கிடையாது. மற்றவங்க எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா கூட குமாரோட பாசமும் அரவணைப்பும் கிடைக்கவே இல்லை அரசிக்கு. அதனால தான் தாலியை கழட்டி முகத்தில் எரிஞ்சிட்டு வந்துட்டாங்க. இப்போது குமாரே திருந்திட்டாரு அப்படின்னா குமார் கூட நம்ம வாழ்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாருல்ல, நம்ம ரெண்டு பேரும் அதாவது குமாரும் அரசியும் சேர்ந்து வாழ்றதுனால ரெண்டு குடும்பமும் பிற்காலத்தில் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் அரசி யோசிக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் என்ன சொன்னார்? அரசியோட சந்தோஷத்துக்காக என்ன வேணுமோ அதை மட்டும்தான் பார்க்கணும், மற்றபடி மற்றவங்களை பற்றி யோசிச்சு உன் வாழ்க்கையை நீ முடிவு பண்ணாதேன்னு சொன்னார். ஆனால் இப்போவுமே அரசி அதை தான் பண்ணுறாங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு தான் குமாரும் அரசியும் காதலிச்சதா சொன்னாங்க ஆரம்பத்தில். குமாரும் அப்படி சொல்லி தான் அரசியை இம்ப்ரெஸ் பண்ணார். ஆனால் இப்போ நிஜமாவே குமார் முழுசாக திருந்தி இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அரசி யோசிக்கிறாங்க. ஆனால் சதீஷ் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சதீஷ் கிட்ட நம்ம என்ன பேசுறது அப்படின்னு அரசி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கே ஒரு விஷயம் தோணுது. நம்ம ஏன் இதுக்கு மேலேயும் எல்லாத்தையும் மூடி மறைக்கணும், எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக எல்லார் முன்னாடியும் சொல்லிடலாம் அப்படின்னு. ஆனால் அப்பாவும் அம்மாவும் கோவப்பட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு, இல்லை அப்பா கோவப்பட மாட்டாரு அப்படின்னு அவங்களே அதையும் யோசிக்கிறாங்க. ஏன்னா என்னோட முடிவு தான் அப்படின்னு சொன்ன அப்பா நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னால் அவங்க என்ன முடியாதுன்னா சொல்லிட போறாங்க அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரசி காலையிலேயே கோயிலுக்கு போறேன்னு சொல்லும்போது, என்னாச்சுப்பா திடீர்னு கோயிலுக்கு போறேன்னு சொல்ற அப்படின்னு. இல்லைப்பா என்னமோ கோவிலுக்கு போகணும்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இல்லைப்பா சதீஷ் ஏதோ உன்கிட்ட பேசணும்னு சொல்லி வர்றதா சொன்னாங்கல்ல அப்படின்றாங்க. இல்லை அவர் வரும்போது வரட்டும், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனே கூப்பிட்டு போறாரு. கோவிலுக்கு போயிட்டு பிரகாரத்தை சுற்றி சுற்றி வந்து ஏதோ அதிகமாக வேண்டிக்கிறாங்க அரசி. என்ன வேண்டான்னு தெரியல, என்ன முடிவெடுக்கிறான்னு தெரியல அப்படின்னு. பாண்டியனுக்கு உள்ளுக்குள்ள அந்த வீட்டில் போய் அரசி வாழ போகிறத நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன தப்பு அதோட உண்மை என்ன அப்படின்றத கூட யோசிக்காம அரசியை அப்படி வாரி தூத்திட்டு போனாங்க. இவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா, இந்த குடும்பத்தில் இருக்கிற யாரும் நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் அவ்வளோ சபிச்சுட்டு போனாங்க. இப்போ அந்த குடும்பத்தில் அரசியை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா நாளை பின்ன ஏதாவது சின்ன பிள்ளை தானே, ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுச்சுன்னா கூட அவங்க அப்படி தானே திட்டுவாங்க பேசுவாங்க அப்படின்னு பாண்டியனுக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அரசியோட முடிவு எதுவாக இருந்தாலும் ஓகேன்னு வெளியே சொல்கிறாரு. என்ன அதாவது ஸ்ட்ராங்காக அவரால் ஒரு கான்ஃபிடென்ட்டாக முடிவு எடுக்க முடியல. அவங்க அக்காவாக இருந்தாலும் அவங்கள முழுசாக நம்ப முடியல அப்படிங்கிற மாதிரி. இப்போது அப்பா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன் போலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா பூஜையே முடிச்சுட்ட விபூதி வச்சுக்கல அப்படின்னு நம்ம பாண்டியனை எடுத்து வச்சு விடுறாரு.
சரிப்பா, அந்த பையன் சதீஷ் வந்துடுவார், போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்பா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், கோவிலில் வச்சு கேட்குறேன், நீங்கள் என்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு. என்னப்பா சொல்லு அப்படின்னு. நிஜமாவே நான் சதீஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்து ஒரு மணி அடிக்குது. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் அப்படி நினைக்கல அப்படின்னு. எனக்கு என்னமோ நீங்கள் அதை பற்றியே அடிக்கடி பேசுறதுனால உங்களோட விருப்பமே அதுதானே தோணுது. நீங்கள் விருப்பப்பட்டா நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் எனக்கு நல்லது தான் சொல்லுவீங்கன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் இப்போ சொல்லுங்கப்பா. ஆனால் நீங்கள் என்கிட்ட முடிவு விட்டுட்டீங்க அப்படின்னா நான் எடுக்கிற முடிவை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டேனேப்பா, இனிமேல் உன்னோட முடிவு தான், நான் உன்னோட வாழ்க்கையில் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், நீ எடுக்கிற முடிவுக்கு நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஆச்சரியமாக இருக்கு அரசிக்கு, அப்பா இவ்வளோ மாறிட்டாரே அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நான் எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் எனக்கு ஆதரவாக இருப்பீங்களாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது பாண்டியன் யோசிக்கிறாரு. அப்போ பார்த்து கோமதி கிட்ட இருந்து பாண்டியனுக்கு கால் வந்துடுது. அவர் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே கோமதி கால் பண்ணவும், சொல்லு கோமதி அப்படின்றாங்க. இல்லை சதீஷ் தம்பி வீட்டுக்கு வந்திருக்காப்ல, அரசிக்கிட்ட ஏதோ பேசணுமா, நீங்கள் எப்போ வருவீங்க கோவில்ல இருந்து அப்படின்னு கேட்குறாங்க. இதோ கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா மீதியெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வண்டியில் போகும்போதும் அதை பற்றி நம்ம அரசி பேச ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது கடை சம்மந்தமாக. நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் எங்கள் வீட்டில் நடக்க போகுது, அதனால் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு ஃபோன் பண்ணி கடையில் ஏதோ பிரச்சனையாக ஏதோ பெரிய ஒரு ஆர்டர் கொடுக்கும்போது பொருளெல்லாம் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன டென்ஷனில் யார் கொடுத்தீங்களோ தெரியல, அது என்னென்னு போய் பாருடா அப்படின்னு பழனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அவரும் கிளம்பி அங்கே போயிடுறாரு. இப்போது நம்ம பாண்டியன் அரசியை கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கிட்ட விடும்போது டென்ஷனாக ஃபோன் பேசிட்டே நின்றுட்டு இருக்காரு. திரும்பவும் நடப்பா நான் வந்துடுறேன், ஏதோ ஆர்டரில் தப்பாயிருச்சாமா, அதான் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. கடைசி வரையும் அரசி பாண்டியன் கிட்ட அந்த வார்த்தையை வாங்கவே முடியல. அதாவது நீ என்ன முடிவெடுத்தாலும் உனக்கு நான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க. அதை சொல்லவே முடியல. ஃபோன் கால் அது இதுன்னு போயிடுச்சு. இப்போ நம்ம அரசி உள்ளே போகிறாங்க. சதீஷ் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அரசி உள்ளே போகவும் பூஜை ரூமில் போய் அவங்களோட அந்த பூஜை தட்டை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து மறுபடியும் நெத்தியில் வச்சுக்கிட்டு அங்கே வராங்க. சொல்லுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி சதீஷ்கிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ தயங்குவாங்க, யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க, ரொம்ப வெக்கப்படுவாங்க, பயப்படுவாங்க, இது மாதிரியெல்லாம் இருப்பாங்க. இப்போ ரொம்ப கேஷுவலாக பக்கத்தில் வந்து நின்றுட்டு சொல்லுங்க, என்கிட்ட நீங்கள் ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்குறாங்க. அரசியா இது அப்படின்னு ஆச்சரியமாக எந்திரிச்சு பார்க்குறாரு. ஏன் அரசி தான் அப்படின்றாரு. இல்லை எப்போவுமே நீ ரொம்ப தயங்குவல்ல என்கிட்ட பேசுறதுக்கு, இப்போ கேஷுவலாக வந்து நின்று பேசுறியே அதான் அப்படின்னு. அப்போ இருந்த விஷயம் வேற, அப்போ நான் ஒரு மனநிலைமையில இருந்தேன், இப்போது நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு. கேட்குறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலான்னு தான் அப்படின்றாங்க. சரி சொல்லுங்க அப்படின்ட்டு. தனியாக போய் பேசலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இங்கேயே நம்ம தனியாக தான் இருக்கோம் சொல்லுங்க அப்படின்னும் போது கரெக்டாக கோமதி வேறு காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
நீங்கள் பேசிட்டு இருங்க, அதை வந்துடுறேன்னு. மா இங்கேயே இரு அப்படின்னு கோமதியை கூப்பிடுறாங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தராக அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு விலகி போனாலும் மா எல்லாரையும் கூப்பிடு அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு கோமதியும் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. நின்றுட்டு இருக்கும்போது பாண்டியன் வராரு. உள்ள ஃபோன் பேசி முடிச்சுட்டு ஏண்டா, அதாவது சரவணன் கிட்ட கேட்குறாங்க, சரவணா அந்த ஆர்டர் எடுத்தோம்ல அதில் ஏதோ நிறைய பொருளெல்லாம் மிஸ் ஆகுதாமா, நீ ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை குமரேஷ் மாமா கிட்ட பேசிடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் பேசிட்டு தான் வரேன், இப்போ தான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆள் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு பொருளெல்லாம் வாங்குறாரு போல இருக்கு, பெரிய பிரச்சனை ஆயிரும், நம்ம சரியாக இதை கொடுத்து அனுப்பலைன்னா அப்படின்றாங்க. இல்லைப்பா இந்நேரம் பொருள் போய் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகேன்னு. நீங்கள் ஏன்ப்பா எங்கே நின்றுட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் போய் தனியாக பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சதீஷ், நான் கூப்பிட்டேன், எல்லாரையும் இவ தான் கூப்பிட்டு நிற்க வச்சிருக்கா, அரசி என்ன சொல்ல போறான்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்றாங்க. இதில் தனியாக பேசுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்ம மேற்படி நம்ம உறவை தொடர போகிறதா இருந்தால் மட்டும்தான் நம்ம தனியாக போய் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம என்ன ஏதாவது தொடர போகிறோமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அரசி இப்படி கேட்குற, உன்னை நான் திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால தானே நேற்று எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்து இங்கே பேசினாங்க அப்படின்னு. ஆமாம், ஆனால் நீங்கள் மட்டும் முடிவெடுத்தால் போதுமா, நான் முடிவெடுக்க வேண்டாமா அப்படின்னு அரசி கேட்குறாங்க. உன்னோட முடிவை கேட்டு தானே நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு. என்னோட முடிவை கேட்கணுன்னா நான் முடிவை கேட்கணுன்னே நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம், ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களாமே அதான் அப்படின்ட்டு. நடந்தது எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடு அரசி, நானுமே யோசிக்காம எங்கள் அம்மா கூட அன்னைக்கு போயிட்டேன், நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு ஆள் மனசில் தோணிக்கிட்டே தான் இருந்தது, ஆனால் எங்கள் அம்மாவை மீறி என்னால் எதுவும் பேச முடியல அப்படின்னு. சரி ஓகே, என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கு தோணி இருக்குது, அப்போவும் நீங்கள் எனக்காக பேசாமல் உங்கள் அம்மா பின்னாடி போயிட்டீங்க அப்படின்னா எதை நம்பி உங்களை நான் கல்யாணம் பண்ணிட்டு வர்றது அப்படின்னு அரசி கேட்குறாங்க. பாண்டியன் ஷாக் ஆகுறாரு, அரசி இப்படி பேசுதே அப்படின்னு சொல்லி. அரசி அப்படின்றாங்க நம்ம கோமதி இருந்துட்டு. பாண்டியன், கோமதி நீ எதுவும் பேசாத, அவ பேசிப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நான் உங்களை காயப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, எந்த ஒரு நிலைமையிலையும், அதாவது நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, கல்யாணத்துக்கு முந்தின நாள் நான் காணோம், நீங்கள் என்னை தேடி வந்தீங்களா? இல்லை. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்களா? இல்லை. உங்களுக்கு நான் காணாமல் போனதே தெரியாதுன்னு சொல்கிறீங்க, தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தீங்க, எனக்காக நீங்கள் என்ன பேசுனீங்க, அரசி அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா, அவள் சொல்கிறத என்னன்னு கேட்கலாம், இல்லை என்னை தனியாக கூப்பிட்டு பேசுறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா நீங்கள்? என் மேலே உங்களுக்கும் நம்பிக்கை இல்லை தானே, உங்கள் அம்மா பேசின மாதிரி தானே நீங்களும் பேசுனீங்க, உங்கள் அம்மா என் அப்பாவை அவ்வளோ வாரி அரைச்சிட்டு போனாங்க, நீங்களும் அதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக தானே இருந்தீங்க அப்படின்ட்டு. இல்லை அரசி, நான் இப்போ வரைக்கும் உன்னை தான் நினச்சிட்டு இருக்கேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க வேறு எந்த பொண்ணை காமிச்சாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், அதனால தான் திரும்பவும் இங்கே பேசுறதுக்கு வந்தாங்க அப்படின்னு. இப்போ கூட சுயநலம், நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறதுக்காக, மற்றபடி என் சைடில் எந்த தப்பும் இல்லைங்கிறது உங்களுக்குமே புரியல அப்படி தானே? நாளை பின்ன இந்த விஷயம் எனக்கு எதிராக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நிலைமையில வேற யாரை நீ கல்யாணம் பண்ண போற, என்ன அந்த குமார் கூடவே சேர்ந்து வாழ போறதா முடிவிட இருக்கியா அப்படின்னு சதீஷ் ஒரு நார்மலாக ஒரு கோவத்தில் கேட்குற மாதிரி கேட்டுடுறாரு. ஆமாம் அப்படின்னு அரசி சொல்ல எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. கோமதி வேற கடுப்பாகுறாங்க, என்னடி பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க.
அப்போ கோமதியை கத்துறாரு பாண்டியன், அவள் பேசட்டும்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆமாம்மா, இதுக்கு மேலேயும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா எல்லாமே என் பக்கம் தான் திரும்பி விழும். அதனால தான் எத்தனை நாளைக்கு பெற்றவங்களோட அனுசரணையிலே இருக்க முடியும்? எப்படியும் என்ன யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுக்க தானே போகிறீங்க, இன்னொருத்தன் வீட்டில் போய் நான் வாழ தானே வேணும். 2 வாரம் அந்த வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டேன், அது ஊருக்கே தெரியும். நாளை பின்ன என்னை யார் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் அதை பற்றி பேச தானே செய்வாங்க. அந்த ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம். இதனாலேயாச்சும் எனக்கு பெனிஃபிட் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, குமார் நிறையவே திருந்துட்டாரு. அவர் கூட எனக்கு வாழ்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நான் மருமகளாக போனால் அந்த வீட்டுக்கு போகிறேன், இல்லையா மகளா இந்த வீட்டில் இருந்துடுறேன், நீங்களே உங்கள் முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. எல்லாருமே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. யாருக்கு என்ன பேசுறது என்ன பதில் சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலை. இந்த விஷயத்தில் பாண்டியனும் கோமதியும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அரசியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணமே கோமதி தான். ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். பார்க்கலாம் யார் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.